இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ளவுஸ்க்கு வந்து கொக்கி வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வி பட்டி வைக்கிற பக்கத்தை மேலே இந்த மாதிரி வச்சு எங்கெங்கே நம்ம கொக்கி வைக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து கொக்கி எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பாருங்கள். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஊசி ஒன்று பெருசாக கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அது வச்சு அந்த ஹோல்ஸ் போட்டு அதில் கொக்கி இப்படி விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஹோல்ஸ் ஒன்று நல்லா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொக்கி எப்படி குப்பரை திருப்பி இப்படி உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா நீட்டாக வந்துடும். இதுலேயும் பாருங்கள், இப்படி விட்டு எடுத்தால் கொக்கி இன்செர்ட் ஆயிரும். அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கொக்கியை வந்து எங்கெங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணி இப்போ இன்சர்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து நூல் வச்சு கட்டினா போதும். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து நூல் எடுத்து ரெண்டாக மடித்து போட்டு நம்ம நூல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஊசியில் கோர்த்து இருக்கிறதுலே ஊசியில் நூல் கோர்க்கிறது தான் பெரிய வேலை நமக்கு. இப்படி ஒரு வழியாக நான் ஃபஸ்ட் டைம்லேயே நான் கோர்த்துட்டேன். அதை வந்து இப்படி ரெண்டாக மடித்து நாலாக இப்படி நூ நாலு நூல் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்டில் ஒரு முடிச்சொன்றும் போட்டுக்கலாம், நூல் வந்து கழண்ட வராமல் இருக்க. அவ்வளோதான், கொக்கி கட்ட ஆரம்பிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டு லாக் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்தது ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு நூல் போட்டிங்க அப்படின்னா ஒரு முடிச்சு மாதிரி வரும். இதே மாதிரி தான் நான் கண்டினியூவாக போட போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த கொக்கிலேருந்து அடுத்த கொக்கிக்கு எப்படி ஊசி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னு. இது வந்து நம்ம அந்தட்டு எடுத்துகிட்டு போகிறது வந்து இன்விசிபிளாக தான் இருக்கும். பாருங்கள், நான் அடுத்த இது வந்து எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம எப்போவுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதை வந்து முடிச்சு போட்டு நம்ம கட் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்த கொக்கி வந்து ரீஸ்டார்ட் பண்ணுவோம். அது நான் அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இதை நூல் கட் பண்ணாமையே நெக்ஸ்ட் கொக்கி வந்து கட்ட ஆரம்பிச்சிடலாம். இதோ இந்த மாதிரி ஊசியை உள்ளே இன்சர்ட் பண்ணி நூல் மேலே தெரியாத மாதிரி இப்படி இது பண்ணிக்கங்க. இப்படி வச்சு கொக்கிக்குள்ளே வந்து ஊசி வெளியே எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அவ்வளோதான்.
இதோ இந்த மாதிரி பாருங்கள், கொக்கிக்குள்ளே வந்து நம்ம ஊசியை வெளியே எடுக்கணும். எடுத்துட்டு மறுபடியும் நம்ம எப்பவும் போல் நாட் போட்டு கொக்கி கட்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம நூல் கட் பண்ணாமல் இப்படி கண்டினியூவாக நம்ம கொக்கி கட்டுறதுனால நம்ம சீக்கிரம் கட் பண்ணி கட்டிடலாம். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே ஊசி வந்து நூல் வந்து சிக்கு விழுந்துருச்சு. அதை எப்படி பொறுமையாக ஃபஸ்ட்டு வந்து அந்த சிக்கை எடுத்து விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கண்டினியூவாக ஸ்டிச் பண்ண முடியும். நம்ம சிக்கு விழுந்தது அப்படின்னா அவசரப்படாமல் ஃபஸ்ட்டு அந்த சிக்கை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. யாருக்கெல்லாம் கொக்கி கட்டும்போது இந்த மாதிரி சிக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இது வந்து எண்டில் வந்து கடைசியாக நம்ம முடிச்சு போட்டு விட்டுடலாம். ஒரு முடிச்சு இல்லை, ஒரு ரெண்டு மூணு முடிச்சு வந்து நம்ம கண்டினியூவாக போட்டு விட்டுடலாம். அப்போ தான் வந்து நூல் வந்து பிரியாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.